வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. நம்ம கையில் ஃபோனை வச்சுக்கிட்டே தான் கட் பண்ணுறது, பேசுகிறது, வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி பேசுகிறது வச்சிகிட்டு இருந்தேன். இப்போ இது மாதிரி ஒரு டேபிளில் ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டீலில் ஒரு இது வாங்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு இன்னொரு மிஷின் மேலே இதை வச்சு போட்டு எடுப்போம். நம்மளும் தைக்கிறத காமிக்கணும் அப்படின்னு ஒரு இதில் அந்தமாரி ஃபிட் பண்ணி எடுத்தேன். மேலே அந்த லைட் வெளிச்சம்லாம் தெரியுது, அதெல்லாம் இன்னும் சரி பண்ண தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த மாதிரி யூடியூப்பில் நம்ம வந்து போடுறதெல்லாம் பழகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இந்த ஸ்டாண்டு வாங்கினதில் இப்போ இந்த ஒரு we shape கட்டிங்கில் ஒரு சுடியோட சுடி இது வந்து, அதாவது சுடியோட டாப் பாட்டம் தனித்தனியாக தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ள மாடல் we shape நெக்குக்காக இந்த மாதிரி அதை வீடியோ எடுத்துகிட்டு சரி உங்கள்கிட்ட காமிப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு அந்த வி ஷேப்புக்கு 1 இன்ச்சில் துணி வெட்டி எடுத்துக்கிட்டு ஒரு பக்கமாக மடித்து தைச்சிட்டு ஒவ்வொரு 3 கார்னர் வருது இல்லை பார்த்தீங்களா, 3 கார்னர்லேயே ஒரு கையளவுக்கு மடித்து துணியை மடிச்சுட்டு கார்னர் இந்த பக்கம் பிடிக்கிற மாதிரி கார்னர் அப்படி மடக்கணும்னா இதை தாண்டக்கூடாது, இந்த துணியை தாண்டாமல் இருக்கிற மாதிரி அளவெடுத்தாவே போதும். 1 இன்ச்சு எடுத்தாவே போதும். இந்த மாதிரி மடித்து வச்சு தைக்கும்போது இந்த we shape கரெக்டாக பர்ஃபெக்டாக வருங்க. நாங்கள்லாம் பழகுனது அப்படி தான். இப்போ அப்படியே பீஸ் கொடுத்தும் திருப்பி திருப்பினாலும் கரெக்டாக இருக்கும். இதே அளவுக்கு பீஸ் கொடுத்து திருப்பியும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி துணி பீஸு அப்படி பீஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த மாதிரி நேர் பீஸ், இது கிராஸ் பீஸ் கிடையாது, நேர் துண்டில் கரெக்டாக போட்டு எடுத்து துணி வெட்டி தைக்கும்போது அந்த we shape கரெக்டாக நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. இப்படியும் தைக்கலாம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you.